ஏய், எங்கப்பா போற? எங்கப்பா போற? கிணத்து.
உங்களுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
எதுக்கு கிணத்துல குளிக்கா?
குளிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் செட் ஆகலை. வாங்க, நம்ம கிணத்துக்குள்ள சூப்பரான தண்ணி, சரி, அருமையாக இருக்குது பாருங்க. பன்னீர் மாதிரி இருக்குது. இதை குளிக்கலாம் கொடுத்து வைக்கணும். இந்த தோட்டத்தை பார்க்க வந்திருக்கோம். பாருங்க, ஃபஸ்ட் இந்த கிணத்தை பாருங்க. 5 ஏக்கர் தோட்டம் இருக்குது. சூப்பரான நீங்கள் இந்த கிணத்தை பார்த்துக்கோங்க. தண்ணி பற்றிலாம் அருமையாக இருக்குது. எனி டைம் வத்தே வத்த இந்த கிணத்துல சூப்பராக இருக்கும். ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது நமக்கு. வாழை ஒரு 1500 வாழை இருக்குது. தென்னை மரம் ஏகப்பட்ட இருக்குது நமக்கு. பப்பாளிலாம் செழிப்பாக காய்ச்சி கிடக்கு. வாங்க.
இது என்ன மாமரமா? நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல நாட்டு தென்னை வச்சு விட்ருக்காங்க. ஒரு 60 தென்னை நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லேண்டில் பாருங்க, ஒரு 1500 வாழையுமே போட்டு வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. செம்மண் காடு தான், நல்லா செம்மண் பூமி, சூப்பரான லேண்டு, நல்லா தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குது. அதனால நீங்கள் எங்கே போர் போட்டாலும் சரி, யாருக்குமே போர் தேவையில்லை, நல்ல கிணறு வசதி, தண்ணி ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. இந்த லேண்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. டேரக்ட் ஓனர் தான், டேரெக்டாக வாங்க, நல்ல முறையில் முடிச்சு தருகிறோம். Thank you.